ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா chilling in another world with my level 2 super cheat power season 1 episode 2. போன வீடியோக்கே நீங்கள் 30க்கு மேலே லைக் கொடுத்துருக்கீங்க. இந்த வீடியோவோட லைக் டார்கெட் 50+. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கதையோட ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோ அந்த ஃபென்ரிஸை தோக்கடிக்க அவனோட எல்லா ஸ்பெல்லையும் யூஸ் பண்ணுறான். ஃபஸ்ட்டு மீட்டியோ லேப்ஸை யூஸ் பண்ணி அவன் அந்த அட்டாக்லேருந்து தப்பிக்கிறான். அடுத்த வேர்ல்டு விண்டை யூஸ் பண்ணி அதை தடுக்கிறான். அது டக்குன்னு டெலிபோர்ட் ஆயிடுது. இப்போ அந்த ஃபென்ரிஸ் மேலே கிராவிடேஷனல் ப்ரெஷரை அழுத்துறான். அந்த ஃபென்ரிஸும் கீழே விழுந்தது. அப்புறம் அந்த சிஸ்டம் வந்து நம்ம ஹீரோக்கு சப்ஜுகேஷன் ஒரு ஸ்பெல்லை காணிக்குது. அது வந்து மற்ற அனிமல்ஸை ஸ்லேவ் ஆக்கும். அது வேண்டாம், வேறு ஸ்பெல் எடுன்னு நம்ம ஹீரோ வந்து அந்த சிஸ்டம்கிட்ட சொல்கிறான். அந்த ஃபென்ரிஸ் டீமன் எந்த ஸ்பெல் கேஸ்ட் பண்ணாலும் அது வந்து ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்குது. அந்த சிஸ்டம் நம்ம ஹீரோட்ட திரும்ப திரும்ப சப்ஜுகேஷன் ஸ்பெல்லே சொல்லிகிட்டு இருக்கு. நம்ம ஹீரோ அதை வேண்டாம் வேண்டான்னு சொல்லிகிட்டு இருக்கான். அந்த ஃபென்ரிஸ் என்ன மேஜிக் யூஸ் பண்ணாலும் அது டிப்ளீட் ஆகிட்டே இருக்குது. அந்த சிஸ்டம் தெரியுமோ சப்ஜுகேஷன் ஸ்பெல்லை காணிக்குது. நம்ம ஹீரோ அதுக்காக நான் இந்த வேர்ல்டுக்கு வரல அப்படின்னு சொல்கிறான். அந்த ஃபென்ரிஸ் அப்படி கீழே விழுந்தது. அதோட மேஜிக் எல்லாமே தீர்ந்து போச்சு. அப்புறம் அந்த டீமனும் என்னால் இதுக்கு மேலே சண்டை போட முடியாது, என்னை நீ கொன்று அப்படின்னு அந்த டீமன் சொல்லுது. நம்ம ஹீரோ அதுக்கு நான் உன்னை கொல்ல விரும்பலை, நீ என்னை கொன்று அப்படின்னு அந்த ஃபென்ரிஸ் சொல்லுது. அதுக்கு நம்ம ஹீரோ ஆல்ரெடி சரண்டர் ஆனவன் அட்டாக் பண்ணுறதுல ஒரு அர்த்தமே இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். நீ ரொம்ப நல்லவனாக இருக்கன்னு அந்த ஃபென்ரிஸ் சொல்லி அப்படி அது அதோட ஹியூமன் ஃபார்முக்கு அப்படி மாறுது. அதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோ அப்படி வெக்கப்பட்டு திரும்பிடுறான். அவனோட ஷர்ட்டை கழுத்தி அந்த பொண்ணுக்கு கொடுக்குறான். அப்புறம் அதுகிட்ட நீ ஹியூமன்ட்ட நீ பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்னு ப்ராமிஸும் வாங்கிடுறான். அப்புறம் அவன் பேக்லேருந்து ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்க முன்னாடி அந்த பொண்ணு கீழே விழுந்துடுது. அப்புறம் அந்த சிஸ்டம் சொல்லுது, வெறும் மேஜிக் தீர்ந்து போனதுனால அது வந்து கீழே விழுந்துட்டு அப்படின்னு சொல்கிறது. ஹீரோ அவனோட ஸ்பெல் லிஸ்ட்டை செக் பண்ணி பார்க்குறான். அப்புறம் யோசிக்கிறான், டெலிபோர்ட்டேஷன் மாதிரி ரொம்ப ரேரான ஸ்கில் ஏன் நம்மள்ட்ட இருக்குது அப்படின்னு யோசிக்கிறான். அப்புறம் டென்ட்டுக்குள்ளேருந்து அந்த பொண்ணு கண் முழிச்சு பார்க்குது. அப்படி வெளியே உள்ள ஹீரோவை அப்படி கொஞ்ச நேரம் பார்த்துட்ருக்காவ. பார்த்துட்டு நான் ஹியூமன்ஸ் ரொம்ப வீக்குன்னு நினச்சேன், இப்போ தான் நான் ஹியூமன்ஸ் எவ்வளோ ஸ்ட்ராங்குன்னு பார்க்குறேன். அப்படியே ஹீரோ கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டு அவள் வெளியே வரான். அப்புறம் என்னோடய மேஜிக்லாம் ரெக்கவர் ஆகிட்டு நீ தானே ஹீல் பண்ண அப்படின்னு கேட்குறா. நான் ஃபென்ரிஸ் இனி ஹியூமன்ஸ் அட்டாக் பண்ண மாட்டேன் அப்படின்னு நான் ப்ராமிஸ் பண்ணுறேன். அப்புறம் நான் உன்னை என் மாஸ்டராக ஏற்றுக்கிறேன். அதுக்கு நம்ம ஹீரோ இப்படிலாம் பண்ணாத அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அந்த ஃபென்ரிஸ் நான் உன் ஸ்லேவாக இருந்து உன் பேக்கை கூட தூக்குறேன் அப்படின்னு சொல்லுது. அப்புறம் அந்த ஃபென்ரிஸ் ரொம்ப அழுற மாதிரி போய் நீ வந்து என்னை ஸ்லேவாக எடுக்கலைன்னா நான் என்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கு நம்ம ஹீரோ சரி என் கூட வா வா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவான். அப்புறம் அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷமாயிடுறது. அப்புறம் ஹீரோ அவனோட உண்மையை சொல்கிறான். நான் இந்த வேர்ல்ட்லேருந்தே வரல, நான் வேறு வேர்ல்ட்லேருந்து ஹீரோ கேண்டிடேட்டாக சமன் பண்ணப்பட்டிருக்கேன். அவன்கிட்ட ஸ்கில் இல்லாதனால அவனை கிங்டம் விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனோட உண்மையான ரூபத்தையும் காணிச்சிட்டு என்னோட வந்தேன்னா உன்னையும் சேஸ் பண்ணுவாங்க, உனக்கும் நிறைய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்கிறான். நீ கண்டிப்பாக என் கூட வந்தது ரொம்ப தப்புன்னு நினைப்ப அப்படின்னு சொல்கிறான்.
அதுக்கு அந்த ஃபென்ரிஸ், நாங்கள் லியூப்பின்ஸ் இனத்தை சேர்ந்தவங்க, நாங்கள் எங்களை மாஸ்டர்னு ஒருத்தங்களாக முடிவு பண்ணிட்டோம்னா நாங்கள் அவங்களுக்கு ரொம்ப லாயலாக இருப்போம், அதனால் நாங்கள் உங்கள் சைட்லேயே இருக்கேன் அப்படி சொல்லிட்டு அவள் ஹீரோ கட்டி பிடிச்சிட்டா. அப்புறம் ராயல் கேபிட்டலில் காணிக்காங்க. அங்கே உள்ள கிங் வந்து அந்த ஹீரோ கேண்டிடேட்டை பேட்டில் ஃபீல்டில் என்னாச்சுன்னு கேட்குறான். அதுக்கு அந்த ஹீரோ கேண்டிடேட்டும் அங்கே உள்ள சோல்ஜர்ஸ் வந்து டீமன்ஸை பார்த்தோன்னே பேனிக் ஆகிட்டாங்க, நாங்கள் ரியலைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்க எல்லாரையும் அதை கொன்னுட்டாங்க அப்படி அவன் ரூடாக சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான். அப்புறம் அந்த ராஜா கிட்ட அந்த சோல்ஜர்கிட்ட அங்கே என்ன நடந்துன்னு நீ உண்மையை சொல்லு. அங்கே அந்த ஹீரோ பேட்டில் ஃபீல்டுக்கு பின்னாடி நின்று அந்த எனிமீஸை பார்த்தோன்னே ஓட ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் எல்லாம் முடிஞ்ச உடனே அவன் திரும்ப வந்தான் அப்படின்னு சொல்கிறான். அப்படி அந்த ஹீரோ வந்து ரொம்ப கோவப்பட்டு அங்கே போயிட்டுருக்கான். அவனோட ஸ்டேட்டஸ் பாரு ஒன்றும் ஏறவே இல்லைன்னு அவன் ரொம்ப கஷ்டப்படுவான். அப்புறம் பின்னாடி ஒரு பொண்ணு வந்து நம்ம நம்ம வேலையை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லுது. அப்புறம் அந்த ஹீரோவும் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்புறான். அந்த சீன் அங்கேயே அப்படி கட் ஆகுது. இப்போ ராயல் கேபிட்டலோட ஸ்ட்ரீட்டில் காணிக்காங்க. அங்கே நம்ம ஹீரோவும் அந்த ஃபென்ரிஸும் நடந்து போயிட்டுருக்கா. நம்ம ஹீரோ நம்மளால் காசு சம்பாதிக்க முடிஞ்சால் தான் நம்மளால் வாழ முடியும் அப்படின்னு சொல்கிறான். அங்கே ஒருத்தன் வந்து காய்கறி விற்றுட்டு மிஸ் நீங்கள் வந்து வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு நம்ம ஹீரோவும் அவன் வந்து நம்ம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு நினச்சிட்டான், நம்ம வேணால் அப்படியே ஆக்ட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கு அந்த ஃபெர்னிஸ் நான் உங்களோட ஒய்ஃபாக இருக்க ரொம்ப கொடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட கையை அவள் பிடிச்சிட்டு அப்படியே அட்வென்ச்சர் கிட்டுக்குள்ளே ரெண்டு பேரும் போகிறாங்க. அங்கே நிறைய அட்வென்ச்சர்ஸ் இருக்காங்க. அப்புறம் ஃபெர்னிஸ்க்கு அங்கே வந்து அவன் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறான். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது அவள் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் டோக்கனை பார்த்துட்டு இது என்னன்னு கேட்குறா. ஏன்டி அப்படி ஒன்று இருக்குது, இதான் அவனோட ஐடென்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அந்த ஃபென்ரிஸ் எங்களோட லூப்பின்ஸ் இனத்தில் நாங்கள் வந்து ஒரே அனிமலோட போனை திம்போம், அதே மாதிரி இது இருக்குது, நம்மளும் இப்போ கப்புள்ஸ் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்கிறா அவ. அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஆளும் உன்னோட பேர் என்னன்னு கேட்குறாங்க. அதுக்கு அவ அவளோட உண்மையான பேரை சொல்ல போகிறா. அதுக்கு நம்ம ஹீரோ தடுத்துட்டு அவளோட பேர் ரீஸ் அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோ அவள்கிட்ட உன்னோட உண்மையான பேர் நான் சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன், அதுக்கு அவள் சாரின்னு சொல்கிறா. அப்புறம் அங்கே ஒரு அர்ஜென்ட் ரிக்வஸ்ட் வருது. நார்த் சைடில் சைக்கோபியஸ் ஒரு கூட்டமாக போயிட்டுருக்கு. இப்போ அது டவுனை நோக்கி தான் போயிட்டுருக்கு. எந்த ரேங்கில் உள்ள வேணாலும் இவங்க கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சாதாரணமாக கொடுக்குறத விட 10 மடங்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு நம்ம ஹீரோ நம்மளாலலாம் அதை தோற்கடிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு நம்ம ஹீரோயின் அவ அதெல்லாம் நம்ம ஈஸியாக தோற்கடிச்சிடலாம், நான் மட்டும் போகிறேன். அதுக்கு நம்ம ஹீரோ நானும் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் டெலிபோர்ட் ஆகுறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோ சொல்கிறான் நம்ம ரெண்டு பேரும் போய் தோற்கடிக்கலாம், ஆனால் அவள் சொல்கிறா நான் மட்டும் போதும் அப்படின்னு சொல்கிறா. இருந்தாலும் பரவாயில்ல நான் வாரேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறா. அப்புறம் அந்த ஹீரோயின் சொல்லுவா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த டார்க் ஒனே தோற்கடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறான். அவங்களுக்கு ஒரு சவுண்டு கேட்குது, அதை நோக்கி போகிறாங்க. அங்கே வந்து எபிசோடு 1ல் பார்த்த அந்த வாரியர்ஸ் இருக்காங்க. அவங்கள வந்து ஒரு 5 சைக்கோபியஸ் வந்து சூழ்ந்துட்டு அவங்க வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு பார்க்காங்க. ஆனால் அவங்களால அதை தோற்கடிக்கவே முடியல. அப்போ ஹீரோ வந்து ஒரு லைட்னிங் ஸ்பெல்லை வச்சு அவங்கள எல்லா சைக்கோபியஸையும் கொன்றுறான். அதை பார்த்து இது வந்து எப்படி இது நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுட்டு இருக்கும் போதே அப்போ ஒரு சைக்கோபியர் அட்டாக் பண்ணுது. அதை வந்து நம்ம ஹீரோயின் வந்து ஒரு அடியிலேயே அதை வந்து கொன்னுடுறான்.
அப்படி நம்ம ஹீரோ கீழே இறங்கி வந்து உங்களுக்கு ஒன்றும் ஆகலைன்னு கேட்குறான். அவங்க வந்து அப்போ சொல்கிறாங்க, நீங்கள் அப்பவும் என்னை காப்பாற்றுனீங்க, நீங்கள் இப்போவும் எங்களை காப்பாற்றுறீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் எப்படி அந்த மான்ஸ்டர்லேருந்து நீங்கள் தப்பிச்சிருப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அவங்க பக்கத்தில் உள்ளவங்க யாருன்னு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோ இதான் என் ட்ராவல் கம்பேனியன் ரீஸ் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு நம்ம ஹீரோயின் வந்து அவளை ஒய்ஃப்னு சொல்ல ரொம்ப கஷ்டப்படுறா. அப்போ உடனே பின்னாடி ஒரு சைக்கோபியர் வருது. அதை வந்து அவள் உரைச்சி பார்த்தோன்னே அந்த சைக்கோபியர் அப்படி கீழே விழுந்துருது. நம்ம ஹீரோ வந்து அதுக்கு என்னாச்சுன்னு பார்க்குறான். அப்புறம் தான் பார்க்குறான், நம்ம ஹீரோயினோட சக்தி முன்னாடி அது ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி அது வந்து பணிஞ்சிட்டு அதுக்கு முன்னாடி. அப்புறம் நம்ம ஹீரோயின் சொல்கிறான், நம்ம இதை வந்து நம்மளோட சப்பார்டினேட்டாக வச்சுருக்கான் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு நம்ம ஹீரோ பெட்டு தானே, பெட்டாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோவோட ஆர்மியை தோக்கடிச்ச அந்த சைக்கோபியர் நம்ம பெட்டாக வச்சுருந்தா உன்னோட பவர் கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோ ஆக்ஷன் கண்ட்ரோல் ஸ்பெல்னு அதுக்கு மேலே ஒரு ஸ்பெல் போட்டு அதை வந்து இன்னொரு ரூபமாக ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணிடுறான். ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணிவிட்டு இதுக்கு நம்ம என்ன பேர் வைக்கலாம்னு அவள் கேட்குறா. சைபி எப்படி இருக்குன்னு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அப்புறம் அவங்க வந்து இவங்களோட பவரை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. அவங்க அப்படி ஹீரோட்ட வந்து எங்களுக்கு ஒரு ஃபேவர் இருக்குது, அதை நீங்கள் பண்ணி வைப்பீங்களா அப்படின்னு கேட்குறான். அப்புறம் அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. என் பேர் பாலி ரோசா, என் பேர் பிளாசம், நான் வந்து ஒரு ஹெவி நைட், என் பேர் பிலேரி, நான் ஹார்சஸ்லாம் பார்த்துருப்பேன், அதுக்கு முன்னாடியே நான் நைட்ஸ் ஆச்சு. என் பேர் பெல்லனா, நான் ஒரு விச்சு. நாங்கள் கேட்கறது ஒரு பெரிய ஃபேவர் தான், ஆனால் எங்களுக்கு கேட்டு தான் ஆகணும், எங்களுக்கு நீங்கள் ட்ரைனிங் பண்ணுவீங்களா? நான் உங்களுக்கு ட்ரைனிங் பண்ணுவேன் அப்படி ஹீரோ கேட்குறான். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஹீரோ வந்து அந்த சைக்கோபியரால் அட்டாக் பண்ணப்பட்டு அவங்களோட ஆர்மியை ஒய்ப் ஆகிட்டு எனக்கு ஒரு சரியான சப்பார்டினேட் கிடச்சா தான் நான் கேஸ்டில் விட்டு வெளியே வந்து சண்டை போடவே போவேன் அப்படின்னு இந்த ஹீரோ கேண்டிடேட் சொல்லியிருக்கான். நாங்கள் வந்து நைட்ஸ்லேயே இப்போ தான் சேர்ந்துருக்கோம், எங்களால் தனியாக ஒரு சைக்கோபியர் கூட சண்டை போட முடியாது, அதனால் எங்கள் ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. நம்ம ஹீரோ அதை பற்றி யோசிச்சுட்டு இருந்தான். அப்புறம் நம்ம ஹீரோ சொல்கிறான், இது உண்மையிலேயே என்னோடய ஒய்ஃபு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவங்க எல்லோரும் ஷாக் ஆயிடுறாங்க. உங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிட்டா, அப்போது உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறது எங்களால் ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. அதுக்கு நம்ம ஹீரோயின் சொல்கிறான், நம்மளே அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறா. எனக்கு என் ஹஸ்பண்டை பற்றி ரொம்பவே நல்லா தெரியும், அவர் கண்டிப்பாக எல்லாருக்கும் உதவுவார், அவர் ரொம்ப கைண்டானவர் அப்படின்னு அவ சொல்கிறா. அதுக்கு நம்ம ஹீரோ யோசித்து பார்க்குறான். யோசித்து பார்த்துட்டு அவங்களையும் பார்க்குறான். அதுக்கு நம்ம ஹீரோ சொல்கிறான், என்னால் உங்களுக்கு ஒழுங்காக கற்றுக் கொடுக்க முடியுமான்னு தெரில, ஆனால் நான் கண்டிப்பாக கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறான். அவங்க எல்லோரும் அவங்கள்ட்ட ரொம்பவே தேங்க்ஸுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு இன்னொரு ரிக்வெஸ்ட்டும் இருக்குது, வெளியே எங்களால் ஓப்பனில் தங்க முடியாது, அதனால நீங்கள் வந்து லிவிங் ரூமாக இருந்தாலும் பரவாயில்ல எங்களுக்கு தங்க விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். அதுக்கு நம்ம ஹீரோயின் சொல்கிறா, நம்மள்ட்ட நிறைய ரூம்ஸ் இருக்குலா, நம்ம அங்கேயே அவங்களுக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ டீமன் ஆர்மியோட கேஸ்டெலாம் காணிக்காங்க. அங்கே ஒரு டீமன் சோல்ஜர் வந்து டீமன் லார்டை ரிப்போர்ட் பண்ணுறாங்க, நீங்கள் ஃபென்ரியோட ஆர்மியை ஸ்டேஷன் பண்ணி வச்சுருந்த டெல்வன்ஸா ஃபாரஸ்ட்டை ப்யூரிஃபை பண்ணது அந்த மேஜஸ் இல்லை, அது ஒரே ஒரு மேன் தான், நம்ம என்ன பண்ணலாம் டீமன் லார்ட் அப்படின்னு கேட்குறான். யாராக இருந்தாலும் அவனை உடனே கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி இந்த அதோடு இந்த எபிசோடு முடியுது.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன வீடியோ போடலாம்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.